Okay bye. ஏன் என்னாச்சு? ஓகே பாய். செல்லம் நதியா ஹாய். குமார் ஹாய். தேங்க்யூடா கிங்கு. மோகன் ஹாய். மோகன் ஹாய் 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 hi. எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ராஜு. ஸ்பெஷல் லைவ் இருக்கா? ஹரி நீ ஜாயின் பண்ணாட்டி பேசாமல் இரு ஹரி, சரியா? ஹாய் சிரோஸ்குமார் ஹாய். ஹாய் மா மகேஷா hi Mahesh hi Arun. Subscribe already subscribe பண்ணிட்டேன். ஓகே ஓகே. வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். எல்லாருமே லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூடா வாழைப்பழம்லாம் அமிச்சதுக்கு. நானும் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தேன். நாற்பது ரூபா சொன்னாங்க தெரியுமா? I love you Nadiya. Love you love you Siva. Hi Sakthi. நாற்பது ரூபா சொன்னாங்க, பரவாயில்ல பழம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ தானே விழுக்கு விழுக்குன்னு வாய்க்குள்ளே போகும், அதனால தான் அந்த பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். ரூம் வேற மாதிரி இருக்குது. இது வந்து கிராமத்து வீடு. நாங்கள் இருக்க ஊர்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கேன். ஒரு வேலையாக வந்திருக்கேன். திருப்பி கிளம்பணும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு. ரவி ஹாய். ஸ்ரீ வாங்க ஸ்ரீ ஹாய் ஸ்ரீ. எத்தனை பழம்? பழத்துக்கா பஞ்சம், கிடைக்கிறப்பெல்லாம் பழம் வாங்கிக்கிற வேண்டியதான். எத்தனை பழம்னா வந்தால் என்ன? ரூமெல்லாம் மாறலை மாறலை, கிராமத்து வீடு இது, சொந்த வீடு. ஹாய் அருண். ஹாய் ஹலோ மா Murthy. S M hi S M hi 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 hi. Hello hi. பதினோராவது லைக், thank you. இன்னைக்கு என்ன லைவ் இருக்கு? நான் என்ன சொல்கிறேன்னா, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வருவேன், இல்லை அப்படின்னா நான் வரமாட்டேன், சரியா? மெம்பர்ஷிப் உண்டு. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் லைவ் கன்ஃபார்மாக உண்டு. மலையை நல்லா காட்டு, முளையை நல்லா காட்டுங்கிறியா? காமிச்சிருவோம். இன்னைக்கு என்ன சாப்பாடு அக்கா வீட்டில்? இன்னைக்கு நான் சமைக்கலைப்பா, நான் ஓசி சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னம்மா பண்ணுற? சாப்பிட்டியா? சோறு தான் இல்லையே, நான் தான் சமைக்கல, ஓசி சோறு தான்.
Your welcome sweet. Hi, how are you my beautiful sweet? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் டியர், ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஐயோ thank you. எனக்கு உங்களை பிடிக்கும். Thank you thank you thank you. Comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது, அதை மட்டும் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ்ல இந்த வீடு ஒரு நாள் வாடகை எவ்வளவு? இந்த வீட்டு வந்து வாடகை வீடு கிடையாது, மாமியாரோட வீடு. மாமியார் வீட்டில் வந்து இருக்கேன். அங்கே ஊரில் இருக்க வீடு தான் வாடகை. ஒரு நாளைக்கு யாருனாலும் வாடகைக்கு கொடுப்பாங்களா என்ன? நல்லா செய்வியா? செய்யணும். ஸ்பெஷல் இருக்கா? பர்சனல் வீடியோ கால் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க சுரேஷ், ஹாய். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு தான் ஜாயின் பண்ணணும். மெம்பர்ஷிப் லைவ் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ விருப்பம்னா. சீக்கிரம் ஜாயின் பண்ண வரேன். என்ன ஸ்பெஷல்? சில்வர் கோல்டு ஆன்டி கோல்டெல்லாம், கோல்டும் ஆன்டி கோல்டும் வந்து personal live, video call live. Hi sister, ஹாய்மா. அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து மதுரை. ஹாய் அக்கா, என்ன பண்ணுற? உட்காந்துருக்கேன். உங்கள் ஜிபே நம்பர் கொடுவா? கொடுத்துருவோம். ஹாய் அண்ணி, ஹாய்மா. லவ் you அக்கா, லவ் you. மதுரையில் எந்த இடம்? மாட்டுத்தாவணி. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டேங்க உமார், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? மதுரை கச்சைகட்டி. நானும் மதுரை கச்சைகட்டியில் எங்கே இருக்கீங்க? ஒன் சாட்டுக்கு எவ்வளவு? நீ முதல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண, அப்புறம் சாட்டுக்கு எவ்வளோன்னு அப்புறம் பார்த்துக்குருவோம். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. எங்கள் ஊர் திருமங்கலமா? Okay okay. Video call rate வந்து ஆன்டி கோல்டில் ஜாயின் பண்ண வீடியோ கால். அக்கா ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல தான் இருக்குது. நல்லா பேசுகிறேனா? ஜாமான் தெரியுமா? நீ முதல் ஜாயின் பண்ணு சரியா? ஹார்ட் லைவ் வந்து ஆன்டி கோல்டு. மெம்பர்ஷிப் லைவ் போட்டாச்சு. Okay okay. Hi மணி, நான் வரலாமா? எல்லாருமே வரலாம். முறையை காட்டு, நீ ஜாயின் பண்ணிக்கோ. நீங்கள் அழகா இருக்கீங்க. மதுரையில் நான் திருமங்கலம். ஓ அப்படியா? Super super super. முளையெல்லாம் இதில் காட்ட முடியாது, ஏன்னா அது வந்து பப்ளிக் லைவ். நீ வந்து பர்சனல் லைவ் கான் இது பண்ணிக்கோ.
ஆன்டி கோல்டுன்னு ஒரு லைவ் வச்சுருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டு உன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கூட என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் வீடியோ கால் லைவ் இருக்குது. Venkat Balaji Naidu okay okay. Milt hi அக்கா, ஒரு தடவை சிரிங்க. ஏன் நான் சிரிக்கவே மாட்டேனா? எப்படி ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் இருக்குல்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோ. கச்சைக்கிட்டி தம்பி கல்யாணம் பண்ண ஒரு கச்சைக்கிட்டி தம்பி கல்யாணம் பண்ண ஊரா? எந்த தம்பி? உங்கள் தம்பியா? அப்படியா? Super super. ஆமாம், ஸ்பெஷல் லைவ் தான் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள், அதை தொட்டு தான் ஜாயின் பண்ணுவோம். பாய்மா பாய். நீங்கள் எனக்கு வேணும். இது என்ன கொடுமை? ஹாய் எஸ் கியூட். ஒன் மந்த்துக்கு ஸ்பெஷல் லைவ்ல என்ன இருக்குது? ஜாயின் பண்ணிட்டு வந்து பாருங்க. இருங்க, ஒரு டைம் அமர்த்திட்டு நான் திருப்பி ரிட்டர்ன் வருவேன்.